அனைவருக்கும் வணக்கம். இன்று தை முதல் வெள்ளி. இன்னைக்கு நம்ம யாரை வழிபாடு செய்தால் நமக்கு நன்மைகள் பெருகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் முதல்ல வழிபாடு செய்யணும். அப்படி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் தீர்ந்து சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கையை நாம் பெறலாம். பொங்கல் ஹாலிடேஸ்க்கு எல்லாருமே ஊரில் தான் இருப்பீங்க. இப்போது இந்த குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் ஊர்லேயே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். உங்கள் கூடவே உங்கள் குலதெய்வமும் வந்துடுவாங்க. எப்படி குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். குலதெய்வம் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு வஸ்திரம் வாங்கிக்கோங்க. வஸ்திரம் எப்படிப்பட்டதாக வேணால் இருக்கலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா புடவையே வாங்கிக்கலாம் அல்லது வேட்டியே வாங்கிக்கலாம். ஒரு சின்ன வஸ்திரமாக இருந்தால் கூட கண்டிப்பாக புதுசாக அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போங்க. போயிட்டு நிறைய பேருக்கு வந்து பொங்கல் வைக்கிற வழக்கம் தான் இருக்கும். அதனால் கோயில் வாசல்லையே வந்து பொங்கல் நல்லபடியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா அர்ச்சனை பொருட்கள் வந்து பூசாரி கிட்ட கொடுத்து நல்லபடியாக அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. சில பேருக்கு என்ன இருக்கும்னா, கோவிலில் பலி கொடுக்கறது வந்து ஒரு வழக்கமாக இருக்கும். அப்படி இருக்கவங்க வந்து கோவிலில் பலி கொடுத்துருங்க. நல்லா வேண்டிக்கோங்க. அர்ச்சனை செஞ்சு நல்லபடியாக வேண்டிக்கோங்க. சில குலதெய்வங்கள் வந்து நம்மோட நம்ம வீட்லேயே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா குலதெய்வத்தை கட்டி வச்சிருப்பாங்க. அப்படி கட்டி வச்சிருக்க குலதெய்வத்தை எப்படி நம்மளோட நம்ம வீட்டுக்கு கூட்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா அந்த கோயில் வாசல்லையே வந்து நீங்கள் ஒரு பிடி மண் எடுத்துக்கிட்டு குலதெய்வத்துக்கிட்ட மனதார வேண்டணும். குலசாமி, உன்னை வந்து கட்டி வச்சிருக்காங்க, என் வீட்டுக்கு உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த ஒரு பிடி மண்ணை நான் எடுத்துகிட்டு போகிறேன், நீ ஏன் கூடவே வா, நிச்சயமாக என்னுடைய குடும்பத்துக்கு நீ நல்ல வழிகாட்டுவன், நான் உன்னை மிகுந்த நம்பிக்கையோடு இந்த ஒரு பிடி மண்ணை நான் எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு உண்டான அனைத்து சௌகரியங்களையும் வசதிகளையும் நிம்மதியையும் நீ எனக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக் கொண்டு அந்த ஒரு பிடி மண்ணை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. அந்த ஒரு பிடி மண்ணை நீங்கள் அப்படியே உள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. எப்படி எடுத்துன்னு போகணுன்னா, நல்லா தண்ணியில் கரைச்சிக்கணும். அந்த ஒரு பிடி மண்ணை நல்லா தண்ணியில் கரைச்சி வாசல்லையே ஊற்றணும். நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம் பழம் வந்து அங்கேயே நசுக்கி நல்லா உடச்சிருங்க. நல்லா உடச்சி நசுக்கி வாசலில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கற்பூரம் வந்து ஏற்றணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளே போகணும். அப்படி போகும்போது கண்டிப்பாக உங்களோட குலதெய்வம் உங்கள் கூடவே வரும். அடுத்த parigaram என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 தேங்காய் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டு வாசலை இதே மாதிரி நிறுத்திக்கோங்க. தேங்காய் வந்து நிற்கலைன்னா எதனா செங்கல் கூட நீங்கள் வந்து சப்போர்ட்க்கு வச்சு நிற்க வைக்கலாம். குடுமி வந்து மேலே இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி இந்த 3 தேங்காயும் வச்சுக்கோங்க. இந்த 3 தேங்காயும் உங்களோட குலதெய்வமாக நீங்கள் நினைக்கணும். மனதார நினச்சி கொண்டு, குலதெய்வமே உன்னை கட்டி வச்சுருக்காங்க, நீ என்னோட வீட்டுக்கு வரத்துக்கு இந்த பரிகாரத்தை நான் செய்கிறேன், கண்டிப்பாக என்னோட வீட்டிற்கு நீ வந்து உன்னுடைய அருளாசியை எனக்கு தரணும் ஆண்டவனே அப்படின்னு நல்லபடியாக பிரார்த்திச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த 3 தேங்காய்க்கும் நல்லபடியாக கற்பூர தீபத்தை வந்து காமிங்க. காமிச்சதுக்கப்புறமா 3 தேங்காயில் ஒரு தேங்காய் வந்து உங்கள் வீட்டு வாசல்லையே நீங்கள் வந்து செதற தேங்காயை உடைக்கணும். அடுத்த தேங்காய் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே முச்சந்தி இருக்கோ அங்கே உடைக்கணும். மூணாவது தேங்காயை வந்து நீங்கள் எதனா ஒரு கோயில் வாசலில் வந்து நீங்கள் இதை உடைச்சிடலாம். இப்படி உடைச்சிட்டு மறுபடியும் வீட்டு வாசலில் கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்கள் கூடவே உங்களோட kuladeivam வீட்டுக்குள்ளே வந்துடும். இதுதான் எளிமையான வழி. இந்த 2 வழிமுறைகளையும் பின்பற்றி நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தோட கட்டை உடச்சி உங்களோட வீட்டுக்குள்ளே நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.